மிக்க அருமையான உரை ஐயா, மிக்க நன்றி. முன்னிலை வகிக்க அம்மா பிறைநுதல் அவர்களை அழைக்கின்றேன்.
முத்தமிழ் வேந்தர் மன்றம். இந்த மன்றத்தை தொடங்கியிருக்கும் கவிதா சிதம்பரம் தங்கை அவர்களுக்கும் தம்பி சூரிய பிரகாசம் என்னும் கதிர் ஒளிக்கும் என் முதற்கண் வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் குழந்தை என்று சொல்லக்கூடாது அவனை, தம்பியை, அவன் பெரியவர்கள் செய்ய வேண்டிய ஒரு நிலையை அழகாக தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. முகிலன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை கூறுகிறேன். இங்கு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள சட்டமன்ற உறுப்பினர், தலைவர், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் வேல்முருகன் ஐயா அவர்கள் நம் பாவலரேறு ஐயாவின் கொள்கையை பின்பற்றி இந்த தமிழ் களத்திற்கு ஒரு புரப்பாளராக என்றுமே நாங்கள் அழைத்தவுடன் வருகின்ற ஒரு தோழராகவும் நாங்கள் எல்லோரும் அவருக்கு அன்பு செலுத்துகின்ற குடும்ப நண்பராகவும் இருக்கும் அவரை வணக்கத்துடன் வரவேற்கிறேன். அதேபோல் நெட்வொர்க் புத்தகத்தின் எழுத்தாளர் சரோஸ் வேல்ராசன் அவர்களையும் இன்று முதல் முறையாக நாங்கள் பார்க்கிறோம். அவர் பேசிய நோக்க உரையும் அருமையான தமிழில் பேசியதும் எங்களுக்கு மகிழ்வாக இருக்கிறது. அதே போன்று அவர் நிறுவனத்திலும் தமிழில் பேசி மற்றவர்களுக்கும் தமிழிலேயே கூறினால் அந்த தமிழை மற்றவர்கள் விரும்புவார்கள். நாம் பேசும் மொழியை அவர் ஆங்கிலத்தில் தான் பேச வேண்டியது வரும். ஏனென்றால் அவர் ஆங்கில நிறுவனத்திற்காக உழைக்கின்றார். ஆனாலும் ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேய மொழியில் பேசும் தாய்மொழியாக கொண்டவர்கள் இங்கு வந்தால் தமிழில் பேச மாட்டார்கள், ஆங்கிலத்தில் தான் பேசுவார்கள். அதே போல நாமும் சில சொற்களை, அதாவது தொழில்நுட்பமான சொற்களை ஆங்கிலத்தில் கூறினாலும் மற்ற சொற்களை நல்ல தமிழில் நாம் கூறும் பொழுது நம்மை அவர்கள் வியந்து பார்ப்பது மட்டுமல்லாமல் அதை பின்பற்றவும் செய்வார்கள் என்ற ஒரு எண்ணத்தில் அவருக்கு ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன்.
அதே போல ஐயா வேல்முருகன் ஐயா அவர்கள் கூறினார்கள், பாவலரேறு குடும்பம் போன்று சில குடும்பங்கள் தான் தமிழில் உரையாடுகிறார்கள், அதை பின்பற்றுகிறார்கள், அவர்களுடைய பேரப்பிள்ளைகள் எல்லாம் பின்பற்றுகிறார்கள் என்று கூறினார்கள். அப்படி இருக்கக்கூடாது என்றுதான் பாவலரேறு ஐயாவும் விரும்புவார். ஏனென்றால் நாம் அவர் செய்த செயலே மற்றவர்கள் எல்லோரும் தமிழில் பேச வேண்டும், இன மொழியை வந்து காக்க வேண்டும், இனத்திற்காக உழைக்க வேண்டும், நாட்டிற்காக செயலாற்ற வேண்டும் என்ற ஒரு கொள்கையை தான் அவர் முன்னெடுத்து சென்றார். அதை எல்லோருக்கும் என் குடும்ப அளவில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பவில்லை. அவரை பின்பற்றுபவர்கள் எல்லாருமே செயல்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அவர் வந்து என்ன, நான் வந்து என்னுடைய தந்தையாரை கூறும் பொழுது அப்பா என்று கூறுவது கூட எனக்கு அவரும் பொதுவானவர் தான், எனக்கு மட்டுமல்ல எல்லோருக்குமே தான் அப்பா. அவருடைய என்ன செய்தார் என்றால், எங்களை எல்லாம் நாங்களும் படிச்சோம் தான், நாங்களும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பள்ளிகளில் சென்று படித்தோம், கலப்பு மொழி பேசுபவர்களோடு தான் நாங்களும் செயலாற்றி கொண்டிருந்தோம். அப்பொழுது கூட நாங்கள் வந்து தமிழில் நல்ல தமிழில் பேசும் பொழுது அவர்கள் எல்லாம் எங்களை கேட்பாங்க, நீங்க வந்து இலங்கையிலிருந்து வந்தீங்களா இல்ல மலையாளியா அப்படி என்றுதான் கேட்பார்கள். அப்பொழுது எனக்கு வியப்பா இருக்கும், ஏன் நம்மள வந்து அப்படி கேட்கிறாங்க, நம்ம தமிழ்நாட்டுல தானே இருக்கணும். ஏன்னா நான் நல்ல தமிழ் தூய தமிழ்ல பேசும்போது அவங்களுக்கு ஒரு ஐயம் வருது, இலங்கையில் மட்டும்தான் அந்த தமிழ் பேசுவாங்க, நம்ம தமிழ்நாட்டுல பேச மாட்டாங்கன்ற ஒரு முத்திரை பதிந்திருக்கிறது. அந்த அப்ப வந்து நான் இல்ல, நாங்க வந்து தமிழ் பெண்ணு தான், இந்த தமிழ்நாட்டுல பிறந்த பெண்ணு தான், ஆனா நீ பேசுற தமிழ் வந்து வேற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லுவேன். இதுதான் தூய தமிழ் நான் சின்ன அகவையில இருந்தே சின்ன வயசுல இருந்தே நாங்க அப்படி சொல்லும் பொழுது எங்களை வேறுபாடாவே பார்ப்பாங்க. வேறுபாடு பார்த்தோம்னா அப்ப கூட எங்களுக்கு வந்து அந்த இப்படிதானே பேசணும், ஏன் இவங்கெல்லாம் வந்து மாறி பேசுறாங்கன்ற உணர்வு தான் இருந்தது. ஏன்னா அப்ப எங்களுக்கெல்லாம் நல்ல தமிழ்ல தான் பேசிதான் நாங்க குழந்தையில இருந்தே அந்த உணர்வை பெற்றதுனால எங்களால மாற்றி பேச முடியல. அதனாலதான் நான் சொல்றேன், பெற்றோர்கள் எல்லாம் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல தமிழ்ல பேசும்போது அவங்களும் அதை எடுத்துக்குவாங்க, எடுத்துக்கிட்டு பேசுவாங்க. நீங்க வந்து ஒரு பால் வாங்குனீங்கன்னா இது வந்து தண்ணியா இருக்குது, பால்ல வந்து தண்ணி ஊத்திட்டான்னுட்டு நம்ம அம்மா சொல்லுவாங்க, நீங்களாம் சொல்லுவீங்க, வேற நல்ல கடையில போய் வாங்கிட்டு வா, பால் தண்ணி ஊத்தாத பால் வாங்கிட்டு வான்னு நம்ம சொல்றோம். ஆனா நம்ம பேசுறது வந்து பிற மொழியை கலக்கும் போது அந்த அந்த தமிழ் என்ன ஆகுது? வீணா போகுது இல்லைங்களா? அதனால நம்ம நல்ல தமிழ்ல பேசுறத, ஆங்கிலம் கலக்காத தமிழ்ல முதல்ல பேசுவோம் என்ற உறுதியோடு இன்றைய தொடக்க விழாவில் இங்க வந்திருக்கிற அனைவருமே அந்த உறுதியோடு வீடு செல்வோம். அங்கு இருப்பவர்களுக்கு எடுத்து சொல்வோம், அதை நாம் வளர்ப்போம் என்ற உறுதியுடன் செல்ல வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அதன் பிறகு இங்கு பேசிய குழந்தைகளுக்கு எல்லாம் நான் பாராட்டவும் வாழ்த்தவும் பெறுகிறேன். இங்கு ஒரு குழந்தை வந்து ஐயா வந்து வேல்முருகன் ஐயா வந்து எதை விரும்புறாரு, எதை விரும்புகிறார், எந்த நாட்டை பெற விரும்புகிறார் என்று கேட்டார்கள். அதற்கு வந்து ஈழ விடுதலையை பெற விரும்புகிறார் என்று சொன்னது. ஐயா அவர்களுக்கும் நாம் வந்து ஈழ விடுதலையை மட்டும் பெற வேண்டாம், நாம் தனித்தமிழ் நாட்டு விடுதலையும் பெற வேண்டும். அந்த உறுதியை வந்து நாம் எடுக்க வேண்டும். நாம் ஏனென்றால் அப்பா சொல்லுவாங்க, பாவலரேறு ஐயா சொல்லுவாங்க, ஈழம் வந்து இப்ப வந்து வெற்றி பெறாததற்கு ஒரு காரணம் நம் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிட்டு வச்சார். நம்மள அண்டி நம்ம தான் தமிழ்நாடு தான் நம்மளுக்கு வந்து அன்னை நாடுன்றதுனால அவங்க எல்லாம் வந்தாங்க. ஆனா நம்மளே அடிமையா இருக்கிறோம். இப்ப எதுக்கு அடிமையா இருக்கிறோம்? இந்திய நாட்டிற்கு அடிமையாக இருக்கும் பொழுது ஒரு அடிமை இன்னொருவங்களுக்கு விடுதலை வாங்கி தர முடியாது. முதல்ல நம்ம அடிமை இல்லாதவர்களாக, நம் உரிமை பெற்ற நாடாக என்றைக்கு ஆகிறோமோ அன்றுதான் ஈழமும் மலரும் என்ற கருத்தை பாவலரேறு ஐயா அவர்கள் கூறியதை இங்கு நான் முன்வைத்து என்னுடைய உரையை முடிக்கிறேன். இவ்வளவு நேரம் இந்த குழந்தை வந்து தொகுத்து வழங்கினதுக்கு பாவலரேறு ஐயாவுடைய ஒரு புத்தகம், எறும்பின்ற ஒரு புத்தகம். அதாவது எறும்பு வந்து ஒரு மனிதர்களை எப்படியெல்லாம் பார்க்குது, அதனுடைய செயல்பாடு என்ன, அது வந்து ஒரு எதிரிய வந்து ஒரு மனிதன் வந்து நசுக்கும் பொழுது கூட அந்த தாய் எறும்பு என்ன சொல்லுதுன்னா அந்த பிள்ளைகிட்ட, உன்னால உன்னை கொல்ல போறான், அதாவது வீழ்ந்தாலும் நாம் விழுந்தாலும் தமிழ் வாழட்டும் நான் அந்த குழந்தை சொன்னது. அது போல அந்த எறும்பு வந்து ஒரு குழந்தை எறும்புட்ட சொல்லுது, நம்மளை கடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சா உன்னால முடிஞ்சது அவங்கள நல்லா கடிச்சிட்டு நீ எற அப்படின்னு சொல்லுது. நம்மள அடிமைப்படுத்துது, மொழியால் அடிமைப்படுத்துறாங்க, இனத்தால் அடிமைப்படுத்துறாங்க, நாட்டால் அடிமைப்படுத்துறாங்கன்னும் போது நாம வெறுமனா இருந்துட்டு இருக்க கூடாது. நம்மளால என்ன முடியுதோ அதை செய்யுங்க.
மொழியால உங்களால செய்ய முடிஞ்சது, நல்ல தமிழ்ல பேசணும். இனத்துக்காக நம்ம என்ன, யார் என்ன தவறு செஞ்சாலும் அதை தட்டி கேளுங்க. அந்த உரிமையை ஒவ்வொருவங்களும் பெறணும். நம்மளுக்கு என்ன வந்தது, அவங்க வீட்டுல தானே அந்த குழந்தை வந்து, அந்த குழந்தைய தப்பா ஒருத்தவன் கையாண்டான் அப்படின்னு நம்ம போக கூடாது. ஏன் செஞ்ச, நம்ம கண்ணுல படுதா உடனே நம்ம கேட்கிற திறமை பெற வேண்டும். அந்த பேச்சுதான் வெல்லும். அதுதான் பேசுறதுக்கான ஒரு தகுதி என்பதை சொல்லி, இந்த புத்தகத்தை இந்த குழந்தைக்கு இத வந்து நீங்க, இத வந்து நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து எப்படி படத்தின் போல விளக்கலாம்ன்றத தெரிஞ்சிருக்கிறோம். இத வந்து நான் அவனுக்கு பரிசா அதே போல எல்லா குழந்தைகளுமே நல்லா தான் பேசுனீங்க. நான் ஒரே ஒரு குழந்தைக்கு மட்டும் கொடுக்குறேன். ஏன்னா ரெண்டு புத்தகம் தான் எடுத்துட்டு வந்து வேறு கவிதா அம்மாவுக்கு சொல்லுங்க. நான் அந்த நடனம் ஆடின பெண் பேரு உங்களுக்கு எல்லாருக்கும் தான் நான் கொடுக்கணும். உங்க சார்பா நான் அவளுக்கு மட்டும் கொடுக்குறேன். மிக்க நன்றி என்னை பேச அழைத்ததற்கு. எல்லோரும் செல்லும் பொழுது நல்ல தமிழ்ல பேசுங்க. தமிழ் இல்லாததை மற்றவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு பேசுங்க. நம்ம எல்லாருமே எல்லாமே தெரிந்தவர்கள் அல்ல. எல்லோருக்குமே கொஞ்சம் கொஞ்சமா தான் எல்லாமே பழகணும். பழகி கொள்ளணும்னா பேசணும். முதல்ல நல்ல தமிழ்ல பேசுங்க. நமக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு தமிழ்நாட்டுல சொன்னா அது வந்து நமக்கு நல்லதில்லை. எல்லாருமே மலையாளி தன்னுடைய ஒரு மலையாளியை பார்த்தா அவன் தமிழ்ல மலையாளத்துலதான் பேசுறான். நம்ம மட்டும்தான் நமக்கு ஆங்கிலம் தெரியலைனாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஆங்கிலத்தை கலந்து கலந்து பேசினா நம்ம நல்லா படிச்சவங்க, நல்லா இதுன்றவங்கன்னு நினைச்சுக்கிறோம். கவிதா சும்மா நீலத்தை பச்சைய சிவப்பா காட்டிட்டே இருக்கிறா.
மிக்க நன்றி அம்மா. அருமையான